Saudi arabia வில் வெளியில் பாஞ்சு வேலை செய்கிற பெண்கள் வந்து எப்படி நாட்டுக்கு போகிறது? Saudi arabia மட்டும் இல்லை, மிடில் ஈஸ்டில் வாழ்கிற பணிப்பெண்கள், உதாரணத்துக்கு இலங்கை நாட்டிலேருந்து வேலைக்கு போய் அங்கே வந்து வீட்டை விட்டு வெளியால் பாஞ்சு அக்கா அம்மா இல்லை, பாஸ்போர்ட் இல்லை, எதுவும் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. நாட்டுக்கு போகணும்னு சொன்னால் என்ன முடிவு? ஏஜென்ட் மாற நாடி போகாதீங்க. ஏஜென்ட்டு ஏமாந்த ஒரு பெண் தான் வந்து இப்போ என்ன கேட்டது என்ன வழிமுறைன்னு சொல்லி நிறைய பேர் வந்து நாட்டுக்கு போகிறக்காண்டி உங்களுக்கு தெரிஞ்ச முகவர்கள்ட்ட போயிட்டு ஆயிரம் ரியால் ரெண்டாயிரம் ரியால் அந்தந்த நாட்டு காசில் கொடுத்து ஏமாந்து கொள்றீங்க. சில பேர் ஒரு சில பேர் கஷ்டமே தான் நாட்டுக்கு போகிறாங்க. நீங்கள் அப்படியெல்லாம் போகவே தேவையில்லை. உங்களுக்கு வந்து லீகலாகவே மூவ் பண்ணலாம். நீங்கள் வந்து வெளியால் பாஞ்சவங்க தான், குற்றமுடையவங்க தான், ஆனால் உங்களை கொலை செய்ய போகிறல. லீகலாக மூவ் பண்ணுற அப்படின்னு சொன்னால் உங்களோட இலங்கை தூதரத்துக்கு, இலங்கை பணிப்பெண்ணுன்னு சொன்னால் இலங்கை தூதரத்துக்கு போயிட்டு அங்கே உங்களோட ஏதாவது ஒன்று அக்காமா கொப்பி இருக்கும் உங்கள்கிட்ட, இல்லாட்டி பாஸ்போர்ட் கொப்பி இருக்கும், அல்லது விசா கொப்பி இருக்கும். அப்படி நீங்கள் இதுவரைக்கும் இல்லாதார்கள் இனிமேல் நாட்டில இருந்து நீங்கள் வெளிநாட்டுக்கு போகும்போது தயவு செய்து உங்களோட டாக்குமெண்ட் சகலதையும் வந்து உங்களோட ஃபேமிலிகிட்ட ஒரு கொப்பி ஒன்று கொடுத்துட்டு போங்க. நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பினோட அதை எடுத்து அவங்கள்ட்ட காட்டி அதுக்குரிய வழிமுறைகளை பார்க்கலாம். அப்போ உங்கள்ட்ட இந்த ஏதாவது கொப்பி இருந்தேன்னு சொன்னால் எம்பசியில் அதை ஒப்படைச்சிங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாடும் எந்த நாடாக இருந்தாலும் சரிதான், இமிக்ரேஷன் கிளியர் பண்ணாமல் நீங்கள் அந்த நாட்டை விட்டு வெளியே போகவும் இயலாது, உள்ளே போகவும் இயலாது. ஸோ நீங்கள் மத்திய கிழக்கு நாடுகள்லேருந்து நாட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் இமிக்ரேஷன் கிளியர் பண்ணணும். அதை யார் செய்யணும்? எங்களோட எம்பசி தான் செய்யணும். அதால் அந்த எம்பசியில் நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா ஒரு குறுகிய காலப்பகுதிக்குள்ள அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு உங்களில் எந்த வித பிரச்சனையும் இல்லாட்டி உங்களோட வீட்டு பாபா மேடமும் வந்து களவு பணம் எடுத்தது நகை எடுத்தேன்னு சொல்லி கேஸுகள் வந்து முடிக்காமல் பெண்டிங்கில் இருக்கும்னு சொன்னால் கொஞ்சம் தாமதகாலமாகும். அப்படி இல்லை உங்களை குற்றமே இல்லைன்னு சொல்லி கிளியர் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் மன்னிப்பு வேண்டாத ரீதியில் வந்து அவங்க அப்ரூவல் கொடுத்துருவாங்க. இலங்கை எம்பசியில் வேண்டுகோளுக்கு நாங்கள், இலங்கை அரசு வேண்டுகோளுக்கு நாங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து டெம்பரரியாக பாஸ்போர்ட் அடிப்பாங்க. ஒன் டே பாஸ்போர்ட் நீங்கள் சொல்லுவீங்க, டெம்பரரி பாஸ்போர்ட் ட்ராவல் பண்ணுறதுக்குன்னு சொல்லி ஒரு பாஸ்போர்ட் அடிப்பாங்க. உங்களோட பாஸ்போர்ட் மாதிரி ஒரு பாஸ்போர்ட் அடித்து அதில் எழுதி எழுதி எல்லாத்தையும் சீல் பண்ணி தருவாங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு டிக்கெட்டுக்கு நீங்கள் வெயிட் பண்ணணும். இங்கே இலங்கைக்கு அனுப்பி இங்கே வெளிநாட்டு தூரகம், அதாவது பீரோ ஹீரோ எல்லாம் எல்லாம் அப்ரூவல்லாம் கொடுத்து ஓகே எடுக்கலாம்னு சொன்ன பிறகு அவங்களே டிக்கெட் ஒன்று அடித்து எம்பசியினோட பாரப்படுத்திக்கல நீங்கள் நாட்டுக்கு போயிட்டு இறங்கலாம். இதான் அந்த ப்ரொசீஜர், நார்மல் ப்ரொசீஜர். இதை விட்டு போட்டு பெரிய லெவலில் திங்க் பண்ணி ஐயோ போலீஸ் பிடிச்சோன்னா கொண்டு அடைச்சிருவானோ, நம்ம அடைஞ்சு கிடக்கணுமா, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு எல்லாம் யோசிக்க வேணாம். குற்றம் செய்தால் நீங்கள் யோசிக்க தான் வேணும். அப்படி இல்லை பாஞ்சு மட்டும் தான் வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரொசீஜரை பின்பற்றுங்க. கட்டாயம் நீங்கள் எம்பசி போங்க. உங்களை அனுப்பின ஏஜென்ட்ஸ் மாதிரி நீங்கள் போகணும், காசை தான் இழப்பீங்க. அதை மட்டும் சொல்லிட்டேன். நீங்கள் எம்பசி போனீங்கன்னு சொன்னால் லீகலாக மூவ் பண்ணலாம். எம்பசியில் ஏசத்தான் செய்வானே, எந்த நாட்டு எம்பசியில் ஏசாமல் இல்லை. நீங்கள் வெளிநாட்டில் வேலைக்கு போயிட்டு பாஞ்சு எங்களுக்கு தொல்லை தரீங்க அது தரீங்கன்னு கண்ட அதில் ஊற்ற பேச்செல்லாம் ஏசி கொண்டு தான் இருப்பான். அதெல்லாம் அப்பாற்பட்டது. நமக்கு தேவை வந்து சொந்த நாட்டுக்கு வந்து சேரணும். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். எம்பசி போங்க. ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸில் கொப்பி இருந்தால் போதும். விசா கொப்பி அல்லது பாஸ்போர்ட் அல்லது எக்காமோட கொப்பி இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் வீட்டில் கொடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் நம்ம சொல்லி அதை நீங்கள் பிரிண்ட் போட்டு காட்டலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களை அனுப்பின ஏஜென்சிட்ட உங்களோட கணவன் மாரோ அல்லது வீட்டில் இருக்க அம்மா அப்பாவை அனுப்பி அதை எடுக்க சொல்லுங்கள். அவங்கள்ட்ட கட்டாயம் இருக்கும், ஃபைல் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை எடுத்து அதை வாட்ஸ்அப்பினூடாக அனுப்புறதன் மூலம் நீங்கள் வந்து எம்பசியில் கண்டக்ட் பண்ணி இதுக்குரிய அளவு பார்க்கலாம். இது எல்லா நாட்டுக்கும் பொருந்தும், Saudi அரேபியாவுக்கு மட்டுமில்லை. முகவரிட காசு கொடுத்து ஏமாறாதீங்க கடைசி வரை.